சுஜாஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு குடமிளகா கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். கிரேவி சூப்பராக இருக்குது பாருங்கள். கிரேவிக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. சீரகம், சோம்பு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள், வேக வைத்த உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா நீல வாக்கில் வெட்டின பெரிய வெங்காயம், குடமிளகா, நறுக்கின பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு. ஒரு பேனை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சீரகம் போட்டு பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு பெரிய வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிட்டு இருக்குங்க. இந்த இஞ்சி பூண்டு வாசனை இந்த டிஷ்ஷில் சூப்பராக இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாம் வதங்கிருச்சுங்க. இது கூட சீரகத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து இதோட வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூடயே 2 தக்காளி அரைச்சி வச்சது அதையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு விட்டுறலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகணும். ஒரு கலந்து கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு ட்ரை பண்ணியாச்சு. அதில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் ஃபுல்லாக போயாச்சு. இப்போது கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கிரேவி கொஞ்சம் கொதிஞ்சு வந்ததும் பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது கிரேவி. இதில் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது இன்னொரு அடுப்பில் சிம்மில் வச்சிடலாம். அடுப்பில் இன்னொரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நீல வாக்கில் வெட்டின பெரிய வெங்காயம், குடமிளகா சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்திக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்திக்கலாம். இப்போ கரம் மசாலா சேர்த்திக்கலாம். அடுத்தது கஸ்தூரி மேத்தி சேர்த்திக்கலாம். இந்த காய்க்கான உப்பு அளவாக சேர்த்திக்கலாம். கிரேவிலையும் உப்பு சேர்த்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து லைட்டாக சூடானா போதும். இப்போ வதக்கின இந்த உருளைக்கிழங்க கிரேவியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பூரி போடலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். பூரி சூப்பராக வருது. நான் குட்டி பூரி தான் போடுறேங்க, என் பையனுக்கு மட்டும். அவனுக்கு இந்த மாதிரி குட்டி பூரி ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்கு மட்டும் குட்டியாக போடுறேன். எங்களுக்கெல்லாம் சப்பாத்தி போட்டுக்கிட்டோம். பாருங்கள், சூப்பராக வருது பூரி. பூரிக்கு இந்த கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பூரிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள், உண்மையிலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இருக்கிற பூரியெல்லாம் போட்டு எடுத்தாச்சு.
இப்போ அடுத்ததாக சப்பாத்தி போடலாங்க. சப்பாத்தி சூப்பராக வருதுங்க. நல்லா சூப்பராக வருது சப்பாத்தி. இங்கே மழை பெஞ்சிட்ருக்குங்க. அதனால் இப்போது இந்த கிரேவியும் இந்த பூரியும் இந்த சப்பாத்திக்கும் மழைக்கும் சூப்பராக இருக்குங்க வச்சு சாப்பிடும்போது. இப்போ சப்பாத்தி எல்லாம் சுட்டு எடுத்துடலாங்க. இப்போது சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. குருமா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வந்து நல்லா கெட்டியாக வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி பதமாக வச்சுக்கலாம். சப்பாத்தி ரெடி, பூரி ரெடி. இப்போ பாருங்கள், குட்டி குட்டி பூரியெல்லாம் தட்டில் அடுக்கி வச்சுட்டு மசால் வச்சு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பூரி குட்டி குட்டியாக இருந்தால் குழந்தைகள்லாம் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நாம் கிரேவி வச்சு டேஸ்ட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா நம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அடுத்தது சப்பாத்தி வச்சுக்கலாங்க. கிரேவியும் வச்சுக்கலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.